Welcome to Parees constructions and architects. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாடகை பத்திரம் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கடையாக இருந்தாலும் இதே ஃபார்மெட் தான், வீடாக இருந்தாலும் இதே ஃபார்மெட் தான். இது கடைக்குள்ள ஃபார்மெட்டுங்கிறனால கடை வாடகை ஒப்பந்த பத்திரம் அப்படின்னு எழுதியிருக்கேன். இதே வீடாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்றாப்புல ஹெட்டிங்கை மாற்றிக்க வேண்டியது தான். ஆனால் எல்லாத்துக்கும் ஃபார்மெட் ஒன்று தான். வாங்க போய் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Parees கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலையும் இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் யாரும் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே அந்த பத்திரத்தோட ஃபார்மெட் இருக்கும்ல, அந்த பத்திரத்தோட காயின் மாதிரி இருக்கிறத கேப்பை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். எந்த ஒரு agreement ப்ரிப்பேர் பண்ணாலுமே இந்த மாதிரி தான் பண்ணணும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம என்ன agreement போட்டிருக்கோம்னா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் டோட்டல் கான்ட்ராக்ட் agreement எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், லேபருக்குள்ள கான்ட்ராக்ட் agreement எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் கூட வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு நம்மளோட யூடியூப் சேனல்லே வீடியோ இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. வாங்க அப்போ ஃபஸ்ட்டு ஃபார்மேட்டை டீட்டெயிலாக பார்ப்போம். எந்த நாள், எந்த இயர், எந்த மாதம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக போட்டு தேதியையும் போட்டுக்கணும். யார் நேமில் இருக்குது, அதாவது அந்த பில்டிங் யார் நேமில் இருக்கோ அவங்க நேமையும் அவங்களோட தகப்பனார் பேரையும் மென்ஷன் பண்ணிடணும். அவங்க ஒன்றாம் நபர்னு வச்சுக்கணும். யாருக்கு நம்ம வந்து வாடகைக்கு விட போகிறோமோ அவங்களோட நேமையும் அவங்க தகப்பனார் நேமையும் வச்சுட்டு அவங்கள வந்து இரண்டாம் நபராக வச்சுக்கணும். ஆக நாம் இருவரும் சேர்ந்து எழுதி கொள்ளும் வாடகை ஒப்பந்த பத்திரம் ஒன்றாவது நபர் அவங்க மேலே சைன் பண்ணணும், இரண்டாவது நபரில் வாடகைதாரர் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேற்படி ஒன்றாவது நபருக்கு சொந்தமான கீழ்கடையை, அந்த கடை எந்த ஃப்ளோரோ, இந்த நான் இப்போ இந்த வாடகை ஒப்பந்த பத்திரம் எழுதிக்கிறது வந்து கீழ்கடை, அதனால் கீழ்கடை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்ன கடை நடத்துறதுக்காக அவங்க கேட்குறாங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மள்ட்ட ஒரு கடையை சொல்லிவிட்டு அவங்க வேறு கடையை பண்ணாங்கன்னா நமக்கு செட் ஆகாத கடையாக இருக்கலாம். அதனால் என்ன கடை நடத்துறதுக்கு அவங்க கேட்குறாங்களோ, மல்லிகை கடைனா மல்லிகை கடை, மெடிக்கல் ஷாப்னா மெடிக்கல் ஷாப்பு, என்னென்னவோ அதுக்கேற்றாப்புல அதை மென்ஷன் பண்ணிக்கிட்டு நடத்த வேண்டிய இரண்டாவது நபர் ஒன்றாவது நபரிடம் வாடகைக்கு கேட்க, ஒன்றாவது நபர் வாடகைக்கு விட சம்மதித்து இருவரும் கையொப்பமிட்டு நிபந்தனைகளுடன் ஏற்படுத்தி கொள்ளும் வாடகை ஒப்பந்தம். நிபந்தனைகள் பின்வருமாறு: ஒன்றாவது நபருக்கு சொந்தமான கடையை இரண்டாவது நபருக்கு வாடகைக்கு விட சம்மதித்து முன்பணமாக ரொக்கம் ரூபாய், அதாவது அட்வான்ஸ் எவ்வளோ வாங்குகிறோம் அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஒன்றாவது நபர் இரண்டாவது நபரிடமிருந்து கீழ்கண்ட சாட்சிகள் முன்னிலையில் பெற்றுக்கொண்டார். மேற்படி தொகைக்கு வட்டி எதுவும் கிடையாது. ஏன்னா சில பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. நான் உங்களுக்கு அட்வான்ஸ் உள்ளே கொடுத்துருக்கேன், எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் போட்டு தான் நீங்கள் திருப்பி தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதையெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கணும். மேற்படி கடைக்கு வாடகை தொகையாக இரண்டாவது நபர் பிரதி மாதம் ரூபாய் அதாவது எவ்வளோ வாடகை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ பிரதி மாதம் எவ்வளோ வேணுமோ அதை வந்து அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி ஒன்றாவது நபரிடமோ அல்லது ஒன்றாவது நபர் உத்தரவு பெற்ற நபரிடமோ வாடகை தொகையை செலுத்தி ரசீது பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து ஒன்றாவது நபர் ஃபாரினில் இருக்கலாம், இல்லை வெளியூரில் இருக்கலாம். அவங்க ஏதாச்சும் ஒரு மேனேஜர் அந்த மாதிரி கொடுத்து வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட அந்த பேமெண்ட்டை சொல்லி அதுக்குள்ளே ரசீட்டை பெற்றுக்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வருடத்திற்கு மட்டும் அமலில் இருக்கும் இந்த ஒப்பந்தம் வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். அதாவது சில பேர் வந்து ரெண்டு வருஷம் agreement போட்டுக்கோங்க, மூணு வருஷம் agreement போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை வருஷம் agreement போடுறோமோ அத்தனை வருஷத்துக்கு அதை போட்டு அதுக்கப்புறம் ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்குன்னா அது ரினியூவல் பண்ணுற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிடணும். கடையை ஐந்து ஆண்டுகளுக்கு இரண்டாவது நபருக்கு கொடுப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கடையை வந்து அஞ்சு வருஷம் உங்களை தான் கொடுக்குறோம். ஆனால் அந்த agreement டை வருஷ வருஷம் சேஞ்ச் பண்ணிங்க. எதனால அது மாதிரி சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு வருஷம் கடையை வச்சுருப்பாங்க, அஞ்சு வருஷம் agreement போட்டு நல்ல எந்த இதுவுமே மாற்ற மாட்டாங்க, கடையை ரொம்ப ஃபால்ட் பண்ணிடுவாங்க. மாற்ற சொன்னால் agreement அஞ்சு வருஷம் தான் போட்டிருக்கோம், ஆனால் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா சரி வராது. அதுக்காக தான் அஞ்சு வருஷம் அவங்க கொடுத்தாலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு ரினியூவல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாடகை சதவீதம் உயர்த்தப்படும். அதாவது வாடகை வந்து அஞ்சு வருஷம் agreement போட்டோம்னா நாங்கள் ஏற்ற மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதையும் மென்ஷன் பண்ணி இரண்டு ஆண்டுக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து வாடகை ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிடணும். மேற்படி ஐந்து ஆண்டுகள் கால ஒப்பந்தத்திற்கு பிறகு நீட்டிப்பது என்பது ஒன்றாம் நபர் விருப்பத்தை பொறுத்தது. அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, அவங்க அஞ்சு வருஷம் agreement பண்ணலாம், அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அவங்களே கடையை கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து ஒன்றாம் நபருக்கு வந்து, அதாவது கடை ஓனருக்கு வந்து அது சாத்தியப்படணும். சரி இவங்கள்ட்டே கொடுக்கலாம், இவங்க பிடிச்சிருக்கு, இவங்க நல்ல முறையாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கலாம். இல்லை வேணாம் நான் வேறு எதுவும் யூஸ் பண்ண போகிறேன் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அவங்களை கழட்டி விடுறாங்க, கழட்டி விட்டுடலாம். அதோட இரண்டாவது நபர் உபயோகிக்கும் மின்சாரத்துக்கு ஏற்ப மின் அளவு எவ்வளோ வருதோ அதுக்கேற்றால கட்டிடணும். எப்படின்னா இப்போ வந்து கடை வாடகை நடத்துகிறப்ப கரண்ட்டு பில் வரும், அதை வந்து கடை வச்சுருக்கவங்க தான் நடத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓனர் நேமில் தான் கட்டணும். ஏன்னா ஓனர் நேமில் தான் இபி அந்த இது இருக்கும், அவங்க நேமில் தான் கட்டணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி. இதெல்லாம் தேவையில்லை, இருந்தாலும் இப்போ எல்லாத்துலேயுமே ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிடணும். இரண்டாம் நபர் கா கடையை காலி செய்ய விரும்பினாலோ அல்லது ஒ ஒன்றாம் நபருக்கு கடை தேவைப்பட்டாலோ இருவரும் பரஸ்பரம் மூன்று மாதத்துக்கு முன் அறிவிப்பு செய்து கொள்ள வேண்டும். அதாவது ரெண்டாம் நபருக்கு வந்து முடியலை, என்னால் வாடகை கொடுக்க முடியலை, இல்லை நான் பிஸ்னஸ் எனக்கு டல்லாயிருச்சு அப்படின்னு சொல்லி கடையை காலி பண்ணுறேன்னு சொன்னாலோ, இல்லை முதல் கடை ஓனருக்கே கடை தேவைப்படுது அப்படின்னாலும் எதாக இருந்தாலும் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே இன்ஃபார்ம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அதையும் மென்ஷன் பண்ணிடணும். இரண்டாம் நபர் ஒன் ஒன்றாம் நபருக்கு பிரதி ஆங்கில மாதம் பத்தாம் தேதிக்கு வாடகை, அதாவது வாடகை பணத்தை வந்து பத்தாம் தேதிக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கணும். அது நம்ம நமக்கு ஏற்றாப்புல சேஞ்ச் பண்ணிக்கணும். நான் சொல்கிறேன், மென்ஷனாக ஒரு இதுக்கு சொல்கிறேன். மேற்படி கடையில் சட்டவிரோதமாக எந்த செயல்களும் செய்யக்கூடாது. மீறினால் கடையை இரண்டாம் நபர் உடனே, அதாவது இல்லீகலாக ஏதாச்சும் பண்ணுறாங்க அப்படின்னா அது மாதிரி பண்ணவே கூடாது. அப்படி பண்ணால் உடனே காலி பண்ணிடணும். நாங்கள் மூணு மாதம் இந்த முன்னாடியே காலி பண்ணணும்னு சொன்னீங்களா, அந்த இதெல்லாம் இதில் பேசக்கூடாது. மேற்படி கடையை ஒன்றாவது நபரின் அனுமதியின்றி வேறு நபருக்கு உள் வாடகை, ஆ இதுதான் மெ மெயினான பாயிண்ட்டு. நம்மள்ட்ட ஒரு வாடகை சொல்லி பேசி வாங்கிடுவாங்க. திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள் வாடகையை விட்டு வேற ஒரு ஆள்கிட்ட பா பார்ட்டிஷன் பண்ணி இல்லை அப்படியே ஃபுல்லாகவே உள் வாடகை கூட வாடகைக்கு விட்டு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இரண்டாவது நபரை காலி செய்யும்போது ஒன்றாவது நபர் வாங்கிய முன்பணம் தொகையினை இரண்டு வருடம் செ நான் செலுத்த வேண்டும். தொகையினை இரண்டாவது நபரும் செலுத்த, ஆமாம், அதாவது நம்ம அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம், நம்ம பில்டிங் ஓனராக நம்ம அட்வான்ஸ் ரெண்டாவது நபர்கிட்ட கொடுத்துடணும். மேலும் கடையில் ஏதாவது பழுது ஏற்பட்டால் அதை வந்து கடைக்காரன், அதாவது யார் வாடகைக்கு இருந்தாங்களோ அவங்க சரி பண்ணி கொடுத்துடணும். இல்லை சரி பண்ணி தரலன்னா அதுக்குள்ளே பணத்தை கழிச்சிட்டு தான் அட்வான்ஸ் தொகையை திருப்பி தருவாங்க. சப்போஸ் இதில் எதுவும் பேலன்ஸ், வாடகை பேலன்ஸ் இருந்தால் அதையும் கழிச்சு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சைன் பண்ணி சாட்சிகள்கிட்ட சைன் வாங்கிடணும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கடை வாடகை. கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் இதான் வாடகை பத்திரம் எழுதுகிற ஃபார்மேட். உங்களுக்கு வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், Parees கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும் இன்ஜினியர் ஏ Parees அப்படிங்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு யூடியூப் சேனலுமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டிவ்ஸ் வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிருக்கோம். எல்லாத்துலையுமே பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.